அந்த மாதிரி தன்னை ஒரு இன்டலெக்சுவலாக காட்டக்கூடிய sathyaraj அவர்கள் தன் மகளுக்கு எந்த கதாநாயகனை வந்து முன்மாதிரியாக சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? சேகர் பாபு. ஏன்னா உண்மையிலே சேகர் பாபு அரசியலில் நீங்கள் வந்து பொழைக்கிறது, சிறப்பாக வாழணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு தந்தையாக sathyaraj அவர்கள் வந்து சரியாக தான் வழிகாட்டியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
சரியா?
இப்போ நீங்கள் சேகுவாரா மாதிரி இல்லை,
இல்லை, எவ்வளோ அமைச்சர்கள் இருக்காங்க, எவ்வளோ எம்எல்ஏ இருக்காங்க, ஆனால் குறிப்பிட்ட ஒரு சேகர் பாபு ஏன் சொன்னார்?
அதுக்கு வேற ஏதாவது நீங்கள் லிங்க் போடுறீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சேகர் பாபு மணவாடு
இல்லை, அதாவது சென்னையோட அடுத்த மேயருக்கு ஏதாவது அவங்க சீட்டு கேட்குறாங்க.
ஏ ஓ இருக்கலாம் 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 ஆ இருக்கலாம்.
ஆ அப்படியெல்லாம் இப்போ மே
கரெக்டாக இது பண்ணிட்டீங்களேங்க, ரூட் எடு.
இப்போ மேயர் பிரியா இருக்காங்க.
ஆமாம், யார் மூலமாக நடக்கு?
சரி, இப்போ அவரை இப்போ ஆ
இப்போ மேயர் பிரியா வந்து அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, ஆனால் வந்து மறுநாளே வந்து மேயராக முடிஞ்சுது.
ம் ம் இப்போ மற்றவங்கள பிடிச்சா நம்ம சென்னையில் ஒன்றும் பண்ண முடியாது.
வாய்ப்பு கொடுக்கலாம். ஆ
சரி, அப்போ சேகர் பாபு சொன்னால் இது ஒரு பேசு பொருளாகும். அப்போ அடுத்த முறை ஈஸியாக சீட்டு வாங்கிடலாமோ?
இல்லை இல்லை அவங்க இல்லை சே திமுகவின் செல்வாக்கான அமைச்சர் யார் அப்படிங்கிறதுல கரெக்டாக மோப்பம் முடிச்சு சேகர் பாபு தான் வந்து நீ உன்னுடைய முன் முன்னத்தி ஏறாக வச்சுக்கணும் அப்படின்னு.
ஆ ம் ம் சொல்லணும்.
இன்னொரு பேரை கூட சொல்லியிருக்கலாம், அவர் ஒரு மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
செந்தில் பாலாஜி சொல்லியிருப்பாங்க, செந்தில் பாலாஜி ஏவா வேலு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் சேகர் பாபு தான் இன்றைக்கி வந்து அந்த குடும்பத்தோடைய, ஆமாம், அண்ணாறிவாளையத்துடைய முதன்மையான ஆளாக இருக்கார்.
ம் இங்கே சென்னையிலே இருக்கார். ம்
இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, சேகர் பாபுவுடைய வரலாறு அதிமுகவில் இருக்கும்போது ஜெயலலிதா சசிகலா காலில் உளுந்து எந்திச்சது அங்கே வரலாறு.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்காக வந்து சட்டமன்றத்தில் கருணாநிதியை அடிக்க போனது வரலாறு. பின்னாடி அதே கருணாநிதி குடும்பத்தோட போய் செட்டில் ஆகி அங்கே காலில் விழுந்து இப்போ அங்கே பணிவிடை செய்கிறதுல ஒரு வரலாறு. இந்த விசுவாசம், இந்த இந்த விசுவாசம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
விசுவாசம் தானே. ம் ம்.